நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
புதுச்சேரி அன்னையும் பிதாவும் இசைப்பள்ளியின் 15ஆம் ஆண்டு கலைப்போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா ஜவஹர் நகரில் நடைபெற்றது. புதுச்சேரி அன்னையும் பிதாவும் இசைப்பள்ளி 15ஆம் ஆண்டு கலைப்போட்டி நடத்தி கலைவிழா புதுச்சேரி ஜவஹர் நகரில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தில் கலைவிழா நடத்தியது. புதுவை வைஸ்மேன் மேல்நிலைப்பள்ளி இசை, யோகா, சிலம்பம் ஆகிய போட்டிகளுக்கும் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம் நடைபெற்ற போட்டிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பெற்றது. பள்ளியின் நிறுவனர் திலகம் ஏற்பாடு செய்திருந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் கலைமாமணி ராஜரத்தினம் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தேசிய விருதாளர் கலைமாமணி டாக்டர் ஜனார்த்தனன் நோக்கவுரை வழங்கினார். நடன ஆசிரியை ராஜேஸ்வர், சரிதா, வயலின் ஆசிரியர் மனோஜ், மேற்கத்திய நடன ஆசிரியர் ஜான்சன் அவர்கள் நடுவர்களாக இருந்து மாணவர்களுக்கு கருத்துரை வழங்கி இவ்விழாவை ஒருங்கிணைத்தார்கள். News 21 செய்திகளுக்காக முருகானந்தம்.